தமிழ்நாட்டில் பல்லவர் காலங்கள்லையும் முற்கால பாண்டியர்கள் காலத்திலையும் தான் இந்த கற்றளி கோயில்களாக இருக்கட்டும், இல்லை ப மலையை குடைந்து கட்டிய குடைவரை கோயில்களும் சிறப்பு பெற்றதாக இருக்குங்க. அந்த வகையில் மதுரை பக்கத்தில் அரிட்டாப்பட்டிங்கிற ஊரில் முற்கால பாண்டியர்கள் சிவனுக்காக கட்டிய குடைவரை கோயில் தான் இந்த அரிட்டாப்பட்டி சிவன் கோயிலுங்க. இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையானது. கிபி எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக சொல்கிறாங்க. இந்த மொத்த கோயிலுமே ஒரு தாய்ப்பாறையில் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. தாய்ப்பாறையில் இலங்க லிங்க வடிவில் வட்ட ஆவுடையில் சிவன் காட்சி தர்றாரு. முகமண்டபத்தில் வெளி வெளியில் துவாரபாலகர் சிற்பங்களும், நுழைவு வாயிலோட வெளியில் இருபுறமும் பார்த்தீங்கன்னா லகுலீசரும் கணபதியும் உள்ளன. இது இப்போ இந்த குடைவரை கோயில் கலிஞ்ச மலை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மலையோட பழைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பினியன் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குடைவரை கோயிலோட வெளிப்புற தேவகோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வலதுபுறத்தில் சிவனின் அறுபத்தி நாலு வடிவங்களில் இருபத்தெட்டாவது வடிவமாக கருதப்படும் பாசுபத சமயத்தை சேர்ந்த லகுலீசரோட சிற்பம் இருக்குது. இது தென் தமிழகத்தில் ரொம்ப அரிதாக கருதப்படுது. இந்தியாவிலே இருபது சிற்பங்கள் தான் லகுலீசருக்கு இருக்குது. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வட இந்தியாவில் குஜராத்தில் பிறப்பா பிறந்து சைவ சமயத்தை நெறிப்படுத்துறதுக்கு தன் சீடர்களோட இந்தியா முழுவதும் பயணப்பட்ட ஒருத்தர் தான் இந்த லகுலீசர். வலது அதே மாதிரி மண்டபத்தோட இடது பக்கம் பார்த்தீங்கன்னா நான்கு கைகளோட அமர்ந்த நிலையில வலம்புரி விநாயகர் சிற்பமும் செதுக்கப்பட்டிருக்குங்க. இந்த சிற்பத்துல வெளிப்புற மண்டபம் ரொம்ப அழகாவே இருக்கும். ரொம்ப நன்றி.